Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Soft chapati எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாஃப்டான சப்பாத்திக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான், அதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லார் வீட்லேயுமே Soft chapati கிடைக்கும். இன்றைக்கி கோதுமை மாவு வந்து மூணு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன் மெஷரிங் கப்பில், அல்லது உங்கள் வீட்டில் டம்ளர், அரிசி டம்ளர் இருக்கும் இல்லைங்களா, அந்த டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ஒரு பதினஞ்சு Chapati கிடைக்கும் மீடியம் சைஸில். இது கூட லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி வந்துட்டு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மூணு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் தாராளமாக சாப்பிட்லாம். எண்ணெய் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் எண்ணெயை தவிர்த்துக்கோங்க. மற்ற குழந்தைங்களுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா தேங்காய் எண்ணெயில் அவ்வளோ சத்து இருக்குன்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா தேங்காயெல்லாம் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் தாராளமாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் சாப்பிடுங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் தண்ணி வந்து கரெக்டான அளவில் இருக்கும். ஒன்றரை கப்னால் அதை கூட அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம தொளிச்சுட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துறாதீங்க. பாருங்கள், இந்த பதத்தில் மாவு நம்ம பிசைஞ்சு எடுத்துருக்குறோம். இப்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நம்ம ஊற வைக்கலாம். ஊற வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக ஆகும். வெது வெதுப்பான தண்ணி, அப்புறம் தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லதுன்றதுனால அது நான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா தேங்காய் எண்ணெய் அதிக நேரம் குக் பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம Chapati மாவு கூட சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அதிக நேரம் அது வந்து குக் ஆகாது, அதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது மீடியம் சைஸில் ஒரு பதினஞ்சு உருண்டைகள் நான் பிடிச்சிக்கிட்டேன். இப்போ Chapati தேய்க்கிறது எப்படின்ட்டு காட்டுறேன். நிறைய பேர் வந்து Chapati தேய்க்கிறது எப்படின்னு கேட்டிருந்தீங்க. பாருங்கள், நான் எப்படி தேய்க்க கொஞ்சம் அப்படியே பொறுமையாக பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் தான் நான் தேய்ப்பேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து Chapati திரட்டுவாங்க. இந்த மாதிரி செய்யும்போதே ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு சூப்பராக கிடச்சிரும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது அந்த Chapati கட்டையை வச்சுட்டு. நான் வந்து கிச்சன் ஸ்லாப்லேயே பார்த்திங்கன்னா இந்த Chapati தேய்ச்சி முடிச்சிருவேன். மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு தான் நான் தேய்ப்பேன், எனக்கு அப்போ தான் ஒட்டாமல் வரும். கடைசியாக தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு கைகளை வச்சு நல்லா தட்டி விட்டிங்கன்னா எல்லாமே மாவுலாம் உதிர்ந்துடும். இப்போ Chapati தேய்ச்சி எடுத்தாச்சு. தோசைக்கல் வந்து நல்லா சூடுபடுத்தி வச்சுக்கோங்க. நல்லா சூடான உடனே இது வந்து ரொம்ப கொஞ்சம் சூடாயிருச்சு. இந்த அளவுக்கு சூடுபடுத்தக்கூடாது. ஓரளவுக்கு சூடானவுடனே நீங்கள் Chapati போட்டுட்டு இதில் ஆயில் சேர்த்துருக்கிறதுனால ஒவ்வொரு சப்பாத்தியும் ஒரு நிமிஷம் அளவுக்கு நீங்கள் வேக வைக்கணும். ஒரு நிமிஷம் அல்லது ஒரு நிமிஷத்தை விட ஒரு பத்து இருபது செகண்ட் அதிகமாகும், அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். எண்ணெய் போட்டிருக்கிறதுனால நம்ம ரொம்ப ஹையில் வைக்க வேணாம்.
மீடியம் ஃப்ளேம், கொஞ்சம் ஹை ஃப்ளேம் இப்படி மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு Chapati குக் பண்ணுற டைம் வந்து ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. ஆயில் சேர்த்ததுனால நான் சொல்கிறேன். ஆயில் சேர்க்காம செஞ்சிங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட்லேயே நமக்கு Chapati குக் ஆகி வந்துடும். அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் இப்படி திருப்பி திருப்பி விட்டு இந்த நம்ம ஆயில் சேர்த்து செய்கிறதுனால ஒரு Chapati உப்பி வரும், ஒவ்வொன்றும் உப்பி வராது. கண்டிப்பாக நீங்கள் Chapati செஞ்சு முடித்தோடனே ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. இப்போ வெளியே வச்சிங்கன்னா காஞ்ச மாதிரி ஆயிரும். அப்படி ஹாட் பாக்ஸ் இல்லாதவங்க ஒரு வெள்ளை காட்டன் துணி இருந்ததுன்னா, மொத்தமான துணி இருந்ததுன்னா அதுக்குள்ளே போட்டு கூட நம்ம சுற்றி வச்சுக்கலாம். சூப்பர் சாஃப்டான Chapati நமக்கு தயார் பண்ணிட்டோம். இது என்ன டிப்ஸ்னால், ஆயில் சேர்க்குறோம், வெது வெதுப்பான தண்ணி சேர்க்குறோம், அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கிறோம். இது மட்டும் செஞ்சாலே எல்லாருக்குமே சூப்பரான Chapati கிடைக்கும். இப்போது இதுக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் பார்க்கலாம். பன்னீர் வச்சுட்டு ஒரு குழம்பு செஞ்சுருக்கிறேன், பன்னீர் கிரேவி. பன்னீரில் வந்து நம்ம பன்னீர் பட்டர் மசாலா வேணால் நம்ம செஞ்சுருப்போம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃப்ரை பண்ண வேணாம், அப்படியே வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி எம்எல் இருக்கும். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முடிஞ்சால் பிரியாணி இலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், டீஸ்பூனில் சொல்லியிருக்கேன். சோம்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சோடனே நல்லா பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். ஒரு மிளகாயை நாலாக கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இடித்து சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நல்லா சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டாக வச்சுருந்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. ஒரு மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வேணாம். நல்லா ஒரு திக்கான கிரேவி பதத்தில் நம்ம செய்ய போகிறோம்.
அவ்வளோதாங்க. இது வந்து கொதிக்கட்டும். இப்போ பன்னீர் வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம். இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்துருக்கேன். நீங்கள் அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கிரேவி நல்லா கொதிக்கட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து உதுத்து விட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியிலையும் தூவிக்கோங்க. அப்படியே பன்னீர் வந்து நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் இது கூட சேர்த்துக்கோங்க. சூப்பரான பன்னீர் கிரேவி தயாராகிருச்சு. இதே போல் நீங்கள் இந்த சாஃப்ட் சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thank you, bye.